தேசிய நெடுஞ்சாலைக்கும் மிக அருகில் அமைந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான வீட்டு மனைகள். ஒரு மனையினுடைய ஆரம்ப விலை வெறும் 7 லட்சம் முதல். இந்த லே அவுட்டில் மொத்தமாக 120 வீட்டு மனைகள். 120 வீட்டு மனைகளில் 110 வீட்டு மனைகள் ஆல்ரெடி சேல் ஆயிடுச்சுங்க. வெறும் 10 மனைகள் மட்டுமே விற்பனைக்கு இருக்குது. இந்த சைட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ராசிபுரம் ஆண்டகளூர் கேட் மிக அருகில் அமைந்திருக்குங்க. ராசிபுரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 2 மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் அமைத்திருக்காங்க. விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸினுடைய ஒரு அற்புதமான படைப்பு. மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் வாங்கக்கூடிய விலையில் கொடுத்துருக்காங்க, அதுவும் மெயின் ஏரியாவில். இந்த சைட் வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பட் அந்த டைமில் வீட்டு மனைகள் எதுவுமே இல்லைங்க. இப்போது வெரி ரீசண்டாக ஒரு சில வீட்டு மனைகள் மட்டுமே சேல்ஸ்க்காக இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனடியாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் சைட் விசிட் வந்து பாருங்கள். என்னென்ன சைட்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் சைட் பார்த்துட்டு இமீடியட்டாக நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி நீங்கள் சைட்டை புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் லேட்டாக போய் பார்க்கலாம், 2 நாள் ஒரு நாள் விட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைட்ஸ் இருக்காதுங்க. இந்த இடத்துல இந்த லே அவுட்டில் உங்களுக்கு வீட்டு மனை வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லேட் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் நேரில் வந்து பாருங்கள். 100 சைட்டுக்கும் மேலே ஒரே நாள்லேயே புக் ஆகிருக்குன்னா அப்படின்னாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த லொக்கேஷன் எவ்வளவு ஒரு முக்கியமான ஏரியாவில் இந்த வீட்டு மனைகள் இருக்குது அப்படின்றத. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்க முடியாத வகையில் உங்களுடைய முதலீடு குறுகிய காலத்திலேயே வளர்ந்துருக்குங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. நிறைய எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த லொக்கேஷனில் இருக்குங்க. சைட்டுக்கும் பக்கத்துலேயே ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி, நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குங்க. நல்ல அகலமான தார் சாலை, சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குது. 24 ஹவர்ஸும் நல்ல பாதுகாப்பு, சிசிடிவி செக்யூரிட்டி இருக்குது. ஸோ இந்த இடத்துல வேக்கன்ட் சைட்ஸினுடைய லிஸ்ட் உங்களுக்கு வேணும், எக்ஸாக்டாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டினுடைய விலை எவ்வளவு, அனைத்து தகவல்களுக்கும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி தகவல்கள் தெரிஞ்சுக்கோங்க. நேரடியாக வந்து பாருங்கள். சைட் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
மீண்டும் ஒரு வாய்ப்புங்க. விஐபி பிளாசம் லே அவுட்டில் வீட்டு மனை வேணும்னு நிறைய பேர் அந்த டைமில் கேட்டிருந்தாங்க. பட் அந்த டைமில் சைட்ஸ் எதுவுமே இல்லை. இந்த வாய்ப்பு மறுபடியும் உங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய சைட் விசிட், ஃப்ரீ சைட் விசிட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வரும்போது அட்வான்ஸ் அமௌண்ட்டோட வாங்க. Thank you friends. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா சேனலுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.